sizzle treats Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ என்னென்னா ஒரு pepper chicken. Pepper chicken தான் அன்றைக்கி தானே pepper chicken போட்டேன், இன்றைக்கும் pepper chicken அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதுவும் இந்த இந்த pepper chicken எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் வந்து ஒரு நானூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாதி லெமனு, ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, அடுத்து அரை ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு முழு பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. அவ்வளோதாங்க. இப்போ இது எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிக்கனில் கொஞ்சம் உப்பு, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்து லெமன் ஜூஸு. நல்லா லெமன் ஜூஸ் வந்து நல்லா அந்த அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கணும். பூண்டு தனியாக எடுத்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நல்லா ஒரு பாத்திரம் வச்சுட்டு இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் மிளகு, சீரகம், மல்லி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மிதமான தீ வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு நல்லா பொடி பண்ணிக்கணும். இதோட பூண்டு சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்க போகிறோம். இப்போ ஒரு ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் தட்டிட்டு இப்போ இதை நான் பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவு பொடி ஆனதுக்கப்புறம் இதில் பூண்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் தோலோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்ப இதை பொடி பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ பூண்டையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன்.
இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும் இந்த வெங்காயத்தை. இப்போ இந்த வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வதக்கிடாதீங்க, ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதையும் வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கி அது கலர் மாறிடுச்சுன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். இந்த பெப்பர் சிக்கனுக்கு வெங்காயத்தை வந்து இந்த அளவுக்கு தாங்க வதக்கணும். அதனால் இந்த மாதிரி கண்ணாடி ப இது மாதிரி பன் கண்ணாடி பதத்தை விட கொஞ்சம் அதிகமாக வந்து வதக்கிக்கோங்க. இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டுருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன், நல்ல பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், அதாவது உங்களுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த பெரிய ம இந்த பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நிறைய மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டு விட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கனு, இந்த மிளகாத்தூள், இந்த கறி எல்லாமே நல்லா வேக விட்டுக்கோங்க. இதில் தண்ணி வந்து நம்ம இப்போவுமே சேர்க்கக்கூடாது. ஏன்னா சேர்த்துட்டா நம்மளுக்கு வந்து அது வந்து நல்லா இருக்காது. நம்ம வந்து நல்லா சிக்கனெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்துட்டு மசாலா சேர்க்கும் போது நம்ம வந்து இதில் தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டு வருது. இப்போ நம்ம இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மசாலா வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மிளகு, சீரகம், பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் பூண்டு வந்து நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பூண்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு நம்ம வந்து ஊற வைக்கிறதுக்கு சே வைக்கும்போது சேர்த்துருக்கோம். நம்ம அதை விட நம்ம ஒரு முழு பெரிய பூண்டாக ஒரு முழு பூண்டு சேர்த்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மசாலா சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு சின்ன கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் வந்து நல்லா வேகணும். மூடி போட்டு நல்லா வேக விட்டுடுங்க. நம்ம பச்சை மிளகாய் எல்லாமே கடைசி தான் நம்ம போடுவோம், முதலே வந்து போட வேண்டாம். இப்போ நல்லா சிக்கன் வந்து நல்லா வெந்து வருது. இதில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம கறியில் சிக்கனில் உப்பு சேர்த்துருக்கோம். இதில் இந்த மசாலா சேர்ந்து வரும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி குழம்பு கிரேவி வந்து வரணும்.
இப்போ இதில் பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் இந்த கறியை வந்து நல்லா மூடி விட்டு வேக விட்டுருங்க. திரும்ப இதில் குடமிளகா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் குடமிளகாவை விட குடமிளகா சேர்த்தோம்னா நம்மளுக்கு அந்த குடமிளகா டேஸ்ட்டு வந்துடும். அதனால் நம்ம பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம மல்லித்தழை தூவி நம்ம வந்து குழம்ப வந்து இறக்கிட போகிறோம். பார்க்கவே நல்லா இருக்குங்க. அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நான் தோசைக்கு வச்சு சாப்பிட்டேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த பெப்பர் சிக்கனை வந்து கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். சூப்பரான பெப்பர் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பூண்டு சேர்த்து ரொம்ப சூப்பரான ஒரு வித்தியாசமான காரசாரமான பெப்பர் சிக்கனை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக என்னோடய சேனலை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.